யோகா பயிற்சியாளர் வஞ்சிக்காதே யோகா பயிற்சியாளர் காப்பாற்று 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 தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு நியாயம் தானா நியாயம் தானா அணி நீக்கம் நியாயம் தானா அணி ஆரம்ப ஆரம்பில் யோகா பயிற்சியாளர்களாக யோகா பயிற்சி பேர் நியமிக்கப்பட்டனர் அந்த பேர் நீண்ட காலமாக பணியாற்றி வந்தனர் தற்பொழுது தமிழ்நாடு அரசு அந்த யோகா பயிற்சியாளர்களையும் வாட்ஸ்அப் மூலமாக பணி நீக்கம் செய்திருக்கின்றார்கள் இது கடுமையான கண்டனத்திற்குரியது இதன் மூலமாக அந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு குடும்பங்களும் அந்த பணியாளருடைய குடும்பங்களும் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாயிருக்கிறார்கள் அவருடைய குடும்பங்கள் உள்ளாயிருக்கிறார்கள் அதே போலவே இருபது மாதங்களுக்கு அவளுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை இந்த ஊதியம் என்பதும் மிக மிக குறைவான ஊதியமாகும் ஆண் பயிற்சியாளர்களுக்கு அதாவது ஆண் யோகா பயிற்சியாளருக்கு மாதந்தோறும் எட்டாயிரம் ரூபாயும் பெண் யோகா பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் வெறும் ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் வழங்கப்பட்டது இந்த ஊதியம் என்பதே மிக மிக குறைவான ஊதியமாகும் இதுல இன்றைக்கு வந்து வாழ்வாதாரத்தை நடத்த முடியாது வாழ்க்கையை நடத்த முடியாது மிக குறைவான ஊதியத்துல எட்டாயிரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஐயாயிரம் என்ற அடிப்படையிலும் அவர்களை பணியமர்த்தி விட்டு அவர்களுக்கு இருபது மாதமாக அந்த ஊதியத்தை வழங்காமல் இருப்பது என்பது நியாயமல்ல அரசுக்கு உயர்ந்ததல்ல எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த ஊதிய வழங்கிட வேண்டும் பணி நீக்கம் ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளர்களுக்கும் உடனடியாக தமிழ்நாடு அரசு மீண்டும் வேலையை வழங்க வேண்டும் என சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம் சார்பாகவும் யோகா பயிற்சியாளர் சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கின்றோம் எனவே தமிழ்நாடு அரசு மனிதாபிமான அடிப்படையில் அணுக வேண்டும் திராவிட மாடல் அரசு இது அனைவருக்குமான அரசு என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றார்கள் அவ்வாறு இருக்கின்ற பொழுது அனைவருக்குமான அரசாங்கம் யோகா பயிற்சியாளர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அவளை அவர்களுடைய குடும்பங்கள் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய முப்பதாயிரம் தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று அவர் ஊடகங்கள் வாயிலாக வாக்குறுதி கொடுத்தார் ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது மிகுந்த வருத்தத்தை வேலை அளிக்கிறது எனவே மகாராஷ்டிரா அரசாங்க அரசாங்கத்துடைய அந்த கொண்டு தீர்ப்பையும் அடிப்படையாக கொண்டு பத்தாண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் பணி நிதனம் வழங்க வேண்டும் அதே போலவே பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கும் உடனடியாக மீண்டும் தமிழ்நாடு அரசு கருணை அடிப்படையில் மனிதாபி அடிப்படையில்

தமிழ்நாடு யோகா சங்கத்தின் மாநில பயிற்சியாளர் நடைபெற்ற இந்த போராட்டம் ஏற்கா என்றால் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து இந்தியா முழுவதும் அனைத்து ஆரம்ப சுகாதாரத்திலையும் யோகா பயிற்சியாளர்களை ஒரு ஆண் பெண் பயிற்சியாளர் ஏற்பித்து உள்ளார்கள் அவர்களுக்கு வந்து நிலுவ தமிழ்நாட்டில் வந்த பெண்களுக்கு வந்து ஐயா ஐயாயிரம் ரூபாயும் ஆண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் வந்து தூர்ப்பதி அடிப்படையில் வேலை பார்த்து கொண்டு வந்தோம் இந்த அடிப்படையில் அனைத்து மாநிலங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக வேலை பார்த்து கொண்டு வரும் தருவாயில் தமிழ்நாடு மட்டும் ஒன்றரை வருடமாக யோகா பயிற்சியாளர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை அதிகாரிகள் கேட்டதற்கு சம்பளம் வந்தவுடன் தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் இப்பொழுது சம்பளம் வந்தாலும் எங்களுக்கு வந்து எதுவும் கை கட்டவில்லை ஏனென்றால் ஏற்கனவே இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோக பயிற்சியாளர்களை நீக்கிவிட்டு அதற்கு அந்த இடத்தில் வந்து புதிதாக யோக பயிற்சியாளர்களை போ போடுவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக வன்மையாக தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது இதை நம்பி பல இடங்களில் கடனுடனே வாங்கி மருத்துவத்துறைக்கு போயிட்டு வந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் இந்த சம்பளத்தை வைத்து கடனை கட்டி கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கும் போது இங்குள்ள ஒரு சில அதிகாரிகள் மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்களுக்கு செல்போன் மூலமாக குறுஞ்செய்தி அனுப்பி உடனடியாக யோக பயிற்சியாளர்களை நீக்க வேண்டும் என்று கட்டளையிட்டு உள்ளார்கள் அப்படி நீக்காவிட்டால் உங்கள் மீது சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுக்கும் என்று மிரட்டி விட்டு விட்டுள்ளார்கள் அது வன்மையாக யோகா தமிழ்நாடு யோகா சங்கத்தை சார்பாக கண்டிக்கின்றோம் இது உடனடியாக மேல் அதிகாரியை கண்டுபிடித்து யோகா பயிற்சியாளர்களை எதற்காக நிறுத்த வேண்டும் என்று அனுப்பியுள்ளார்கள் என்பதை தெரிவித்த வேண்டும் தமிழகத்தில் உள்ள ஆயுஷ் அமைச்சகத்தில் உள்ள அதிகாரி அவர்கள் உடனடியாக நிலுவையில் உள்ள யோகா பயிற்சியாளர்கள் சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கத்தினுடைய குறிக்கோளாக கேட்டுக்கொள்கின்றோம் மேலும் எங்களுடைய பணியை கண்டினியூ பண்ணனும் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு கொடுக்க வேண்டும் ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது வந்து ஒரு ஒரு வாரமாக வேலைக்கு செல்லாமல் மிக மன வருத்தத்தோடு இருக்கின்றோம் இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கு வாழ்வாதாரம் செய்ய வேண்டும் உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர்களும் உடனடியாக தலையிட்டு எதற்காக வந்து இவர்களை விடுத்து சொன்னீர்கள் என்று கேள்வி எழுப்பு எங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி மாநில பொதுச் செயலாளர் ஒன்று ஒரு அரசாங்கத்தின் கடமை மக்களின் உடல்நலம் மனநலம் பேழுதல் உணவு குடிநீர் கல்வி இதெல்லாம் கொடுப்பதுதான் அப்படி கொடுத்து குருவாக மதிக்க வேண்டிய யோக கலை ஆசிரியர்களை காரணமின்றி குறுஞ்செய்தி மூலம் பணிநீக்கம் செய்வது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாதது இது அரசாங்கத்தின் நடைமுறையும் அல்ல அதிலும் சம்பளம் என்பது ஐந்தாயிரமும் எட்டாயிரம் பெண்களுக்கு ஐந்தாயிரம் ஆண்களுக்கு எட்டாயிரம் இது எந்த வகையில எந்த பே கமிஷன் சொல்லிச்சு தெரியல இது அர மக்களுக்கான அரசான்னு பார்த்தது மக்களுக்காக இல்லை விரிவாக போற்றப்பட வேண்டியவர்கள் இன்று தெருவில் நின்று போராடுகிறார்கள் இந்த மாநில எப்படி வளர்ச்சி அடையும் எவ்வளவு சிரமமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள் அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் புரிஞ்சுக்கணும் ஒரு மனிதன் உடல்நலம் மனநலம் வேண்டும் என்றால் குழந்தையிலிருந்து சிறு வயதிலிருந்து யோகா கற்றால் அதற்கு நல்ல எண்ணம் நல்ல சிந்தனை நல்ல ஞானம் அடைந்து இந்த மண்ணே ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்வாகவும் இருக்கிற கலைதான் ஓகக்கலை இந்த ஓகக்கலை ஆசிரியருக்கே இந்த நிலை என்றால் வேறு என்ன சொல்ல அதனால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் இதில் தடையிட்டு உடனடியாக இவர்களை பணியில் அமர்த்த வேண்டும் சம்பளத்தையும் உயர்த்த வேண்டும் ஐந்தாயிரம் வாயில ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த முடியுங்கிறதையும் யோசிச்சு பார்க்கணும் இது நடைமுறைக்கு அரசாங்கம் எப்படி முடிவு பண்ணுச்சுங்கன்னு தெரியல மத்திய அரசாங்கம் ஒரு தொகை தருது மாநில அரசாங்கம் ஒரு தொகையை போட்டு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்துருக்கணும் அதுதான் இந்த கலைக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணிக்கும் செய்கிற நன்றி கடனா இருந்திருக்கும் ஆனால் செய்தது என்ன அரசாங்கம் மிக தவறாகவே கையாளி வருகிறது இவ்வளவு வலிமையான கலைகளை அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் உயர் அலுவலர் அரசியல்வாதி வரைக்கும் இந்த கலை மூலமா ஆனந்தமா இருக்காங்க ஆனா தமிழகத்தில் இந்த இளநிலைக்கு இந்த இளநிலை மாற மு ஸ்டாலின் அவர்களும் மாசோ அவர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் புதிய தலைமுறை மக்கள் கட்சி நிறுவன தலைவர் கோபாலகிருஷ்ணன் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன் இப்போ ஏற்கனவே வந்து யோகா பயிற்சியாளர்கள் பணியில் இருக்காங்க அவங்கள வந்து வெளியேற்றிட்டு புதிதாக அந்த யோகா அன்று நேச்சரை பத்தி டாக்டர்ல வந்து நியமிக்கப்படுறாங்க பேப்பரில் அறிவிச்சிருக்காங்க இது யோகா இருந்தாலும் இயற்கையெல்லாம் இந்த யோகான்ற நேச்சரை வந்து எவ்வளோ தில்முல்ட்டு நீங்கள் அது பார்த்தாலே தெரியும் என்னன்னா அந்த ஐயாயிரத்துக்கும் எட்டாயிரத்துக்கும் யோகா அண்டு நேச்சுரைபதி டாக்டர்ன்றது சொல்லிக்கொண்டு அதை வந்து ஏற்கனவே வந்து எம்எஸ்சி எம்பில் பிஹெச்டி முடிச்ச யோகா பயிற்சியாளர்களை வந்து அவர்கள் வெளியேற்றுவது வந்து மிக வந்து வண்டி மிக கண்டனத்துக்குரியது இது என்ன என்றால் இந்த பிஎன்எஸ் ஆட்கள் வந்து இப்பொழுது வந்து உடனடியாக வந்து எல்லா ஆரம்ப சுகாதாரத்துறையிலும் அவர்களை வந்து ஜாயின் பண்ணுங்க இப்ப வந்து ஒரு நாலு லட்சம் கொடுங்க வந்து கூடியவர்கள் பண்ணிட்டு அப்புறம் வந்து லட்சம் லட்சம் கொடுங்க மொத்தம் வந்து ஒரு பத்து லட்சத்துல பேசி இப்போ ஒன்பது லட்சத்துக்கு வந்திருக்காங்க தகவல் வந்து உள்ளது கண்டிப்பாக வந்து அரசு தலையிட்டு எந்த அடிப்படையில் வந்து யோகா பயிற்சியாக நியமிக்கிறீங்க அப்படின்னு உடனடியாக வந்து அரசு வந்து தெரிவிக்கணும் ஏன்னா ஏன்னாண்டா கோர்ட்ல வந்து ஆர்டர் வந்து பிஎன்எஸ் படிச்சவங்களும் அவங்களும் வந்து யோகா முடிச்சிருக்காங்க அவங்களும் வந்து இந்த பயிற்சி செய்யலாம்னு சொல்லி தான் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு ஆனா ஏற்கனவே வேலை பார்த்தவங்களை வந்து வெளியேற்றல வெளியேற்ற கூடாது இருந்து தான் ஆர்டர் எதுவும் கொடுக்கவே இல்லை ஆனால் இவங்களாம் வந்து டிம்மில் வந்து வாட்ஸ்அப்ல புரிஞ்சது அனுப்பி உடனடியாக வந்து யோகா பயிற்சி வெளியேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க இது வந்து வலிமையாக கண்டிக்குது ஏன்னா தன்னிச்சையாக வந்து இவங்களே வந்து ஒரு புரிஞ்சு அனுப்புறது வந்து ஏற்கனவே வந்து ஒன்றரை வருஷம் சம்பளம் இல்லாமல் மனவேதனையோடு வேலை பார்க்குறாங்க அவங்களும் உடனடியாக வெளியே எத்துங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சது அனுப்பி அங்கே உள்ள மருத்துவர் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆராய்க்கிறாங்க இது வந்து உடனடியாக இங்கே உள்ள பத்திரிகை ஆசிரியர்கள் உடனடியாக அமைச்சருக்கு கொண்டு செல்ல வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆயுஷோட ஸ்கீம்ல இருந்து வருது மத்திய அரசோட வழிகாட்டுதல் இருக்கு அதுல அதுல இந்த யோகா பயிற்சியாளர்கள் என்பது கல்வி தகுதி வந்து ஒரு பிஎஸ்சி எம்எஸ்சி யோகா படித்தவர்கள் அல்லது டிப்ளமோ யோகா படித்தவர்கள் அல்லது பள்ளி படிப்பு படித்தவர்கள் தான் அந்த வேலைக்கான தகுதியாளர்கள் அவர்களுக்கான ஊதியம் வந்து எட்டாயிரம் டு ஐயாயிரம் தான் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு கைட்லைன்ஸ்ல இவங்க ஒரு கடைசி ரெண்டு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஆனா இங்க இருக்க சில உயர் உள்ள அதிகாரிகள் இவர்கள் வந்து பணம் தராம டைரக்டா சேர்ந்ததுனால இவர்கள்ட்ட ஒண்ணு பணம் கேட்டா நிரந்தரம் பண்றோம் இல்லைன்னா உங்களை வந்து வெளியேற்று விட்டு பணம் தருவர்களுக்கு அந்த போஸ்டிங் கொடுக்குறோம் அதாவது ஐயாயிரம் ரூபாய் சேலரிக்கு இவங்கள்ட்ட டிமாண்ட் பண்றது ரெண்டு லட்சம் ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டிருக்காங்க ஆனா இவங்க அதுக்கு தரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறப்ப இவங்களோட ஒரு அந்த அஞ்சாயிரம் டு எட்டாயிரத்தை கூட கடந்த ரெண்டு வருடமாக நிப்பாட்டி வச்சு இவங்களே அந்த வேலையை விட்டு போற மாதிரி பண்ணி கடைசியில் என்ன பண்ணிருக்காங்க இப்ப வாட்ஸ்அப் செய்தி அமைச்சு இவங்களை வந்து வெளியேற்றுறாங்க வெளியேற்றிட்டு அந்த வேலையை வந்து பிஎன்ஒய்ஸ் டாக்டர் படிச்சவங்களுக்கு வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் வேலையை கொடுக்க போறாங்க பண்றாங்க இப்ப இது என்னன்னா ரெண்டு அநியாயம் நடக்குது ஒண்ணு இவர்களுக்கு அநியாயம் ஒண்ணு நடக்குது இன்னொரு பக்கம் ஒரு ஒரு மருத்துவர் படிப்பு படித்தவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு வந்து போய் போட போறதுக்கான பேரம் பேசிட்டு நடந்துகிட்டு இருக்காங்க அப்ப மருத்துவர் இந்திய முறை மருத்துவம் படித்தவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு எட்டாயிரம் ரூபாய் வேலைக்கும் தான் இந்த அலுவலகத்தோட வேலையா இது அரசுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியலங்கிறதா எங்க தெரியுமா அரசு தான் சொல்லணும் அப்ப ஐயாயிரத்துக்கு வந்து பெண் மருத்துவருக்கு ஐயாயிரம் வேலை ஆண் மருத்துவருக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு வேலைக்குங்கிறது இதுக்கு தான் இந்த எம்ஜிஆர் பல்கலை மருத்துவ பல்கலைக்கழகமும் இந்த டிம்மு எல்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேலைக்காக ஒரு மருத்துவ படித்தவர்களை வந்து தயார் தயார்படுத்துதா அப்படிங்கிறது இந்த டிம்மு தான் கேட்கணும் அது கேட்டா அவங்களுக்கு அதுக்கான மேல இருக்க உயர் அதிகாரிகள் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க கேட்டா எதிர்காலத்தில் நாங்கள் உங்களுக்கு வந்து பணி நியமனம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க அதுக்கு இவங்கள பலிகராக்குறாங்க அப்ப ரெண்டு பேர்ட்டையும் அவங்க பேரம் பேசுறாங்க அங்கேயும் பேரம் பேசுறாங்க இங்கேயும் பேரம் பேசுறாங்க யார் கொடுத்துருங்களோ அவர்களுக்கான வேலை அப்படிங்கிற மாதிரி பக்கம்